ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பிளாக் கலர் சாரியோடைய ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். இந்த சாரீ வந்து நம்மக்கிட்டே எடுத்தாங்க. Silk cotton saree. Saree வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்டுருந்துச்சி. டிஸ்கவுண்ட் போயிட்டு எட்நூற்றி ஐம்பது ரூபா தான் அந்த அக்கா கொடுத்தாங்க. அவங்கன்னா பா கழுத்து பா நெக் வச்சு ஸ்லீவில் வந்து மூணு சுருக்கம் வைக்க சொன்னாங்க, சின்னதாக மூணு. அவங்க மாமூலாக நம்மக்கிட்ட தைக்கிறவங்க தான். இது இல்லாமல் ஒரு நாலு சாரீ கொடுத்துருந்தாங்க. இந்த பிளாக் சாரீ நம்மக்கிட்ட நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் சாரீ எடுத்தாங்க. சரி, நிறைய கட்டிங் வீடியோ போட்டிருக்கோம், அப்படி இருந்தும் கட்டிங் வீடியோ கேட்குறீங்க. எனக்கு வந்து தெளிவாக போட தெரியல, நான் இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு திரும்ப போட போட நான் தெளிவாக போடுறேன். கட்டிங் வீடியோ வந்தாலும் ஸ்டிச்சிங் வீடியோவாக இருந்தாலும் முழுசாக பாருங்கள். முழுசாக பார்க்கும் போது தான் உங்களுக்கு நிறைய டவுட் கிளியர் ஆகும். அதே மாதிரி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. உங்களுக்கு வந்து எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ, நீங்கள் கேட்குறது வந்து கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே நான் போடுறேன். கேட்டால் தான் தெரியும் நான் இதில் தப்பு பண்ணுறேனா இல்லை நான் கரெக்டாக தைக்கிறேனான்ட்டு. நான் சுருக்கம் எப்படி வைக்கிறேன் பாருங்கள். நான் வந்து இந்த முறை என்ன பண்ணிட்டேன்னா ஸ்லீவ்லேயே சுருக்கம் வச்சுட்டேன். மூணு சுருக்கம் ஸ்லீவ்லேயே அட்டாச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா நான் ப்ளவுஸில் அட்டாச் பண்ணிக்கினேன். எப்பயுமே நான் அதில் தானே வைப்பேன். இந்த டைம் நான் வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, ஈஸியாகவும் இருந்துச்சு. அதனால் ஸ்லீவ்லேயே சுருக்கம் வச்சுட்டேன். மூணே சுருக்கம், குட்டியாக, டிசைன் எதுவுமே கிடையாது. அவங்க கொஞ்சம் வயசானவங்க தான், டிசைன் எதுவுமே போட மாட்டாங்க. ஆனால் வந்து டீசெண்டாக அழகாக பானைக்கு ஸ்லீவ் எப்பயுமே மூணு சுருக்கம் வச்சு தாங்க அவங்க போடுவாங்களே. எப்பயுமே மூணு சுருக்கம் வச்சு போடுவாங்க. அதேமாரி நம்ம லைனிங் கிளாத் வந்து திருப்புறோம் இல்லைங்க, இந்த மாதிரி பட்டு சேரீங்களுக்கு வந்து நான் திருப்பவே மாட்டேன். கரை அப்படியே இருக்குல்ல, அப்படியே லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க, பார்க்குறது நல்லாயிருக்கும். பட்டி பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கினேன். இதில் என்ன ஒன்றுனா, நான் உங்களுக்கு வந்து சேரீயில் வந்து அதிகமாக கட் பண்ணல. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு எண்பது சென்டிமீட்டர் தான் சேரீலேருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவங்க வந்து சேரீ சின்னதாக ஆகிடக்கூடாதுக்கா, தேவைக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அது இல்லாமல் அவங்க நிறைய சொன்னதால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, தேவைக்கு மட்டும் ஒரு எண்பத்தி அஞ்சு எண்பது சென்டிமீட்டர் மட்டும் எடுத்துக்கிட்டேன் அவங்களுக்கு. நான் ஸ்லீவு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது வந்து முன்கழுத்து. முன்கழுத்து நம்ம மாமூலாகவே பீஸ் கட் பண்ணிவிட்டு டாட் கட் பண்ணிவிட்டு திருப்பிக்கணும். எப்பயுமே எந்த ஒரு இதுலையுமே டாட் கட் பண்ணிவிட்டு படிமான தையல் போட்டோன்னா நம்ம எந்த ஒரு டிசைன் எடுக்கிறோமோ அந்த டிசைனுக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக வருங்க. இப்போ நான் தைக்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸிங்க. மெஷர்மெண்ட்டு தேவையில்ல, டேப்பு தேவையில்ல, ஒரே ஒரு அளவு பிளவுஸ் மட்டும் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் கண்டிப்பாக தைக்கலாம், ஒரு ஒரு பயம் இல்லாமல் தைக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆனால் நான் எப்போ வீடியோ எடுத்தாலும் வீடியோ சொதப்பிடுதுங்க. நான் எப்படி தான் எடுக்கிறேன் என்ன தான் பண்ணுறேனே தெரிலங்க. வீடியோ கண்டிப்பாக சொதப்பிடுது. முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நான் அடுத்த வீடியோ வந்து கொஞ்சம் க்ளியராக போட ட்ரை பண்ணுறேன். எப்படி வீடியோ எடு, எப்படி செட் பண்ணு, எதனா ஒரு பிரச்சனை வந்தது குறைஞ்சி குறைஞ்சிது அப்படியே ஒரு மாதிரி ஆகிடுது. இவ்வளோ நேரம் கிளியரன்ஸாக நல்லா இருந்துச்சு, அதுக்குள்ளேயே நடுவில் என்ன டிஸ்டர்ப் ஆச்சோ தெரியலங்க, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம மாமூலாக முன்கழுத்து பின்கழுத்து எல்லாமே திருப்பி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எப்பயுமே அட்டாச் பண்ணுற மாதிரிங்க அது மாதிரி அட்டாச் பண்ணிக்கோங்க. பயப்படவே பயப்படாதீங்க. டேப் வந்து யூஸ் பண்ணுங்கள். எதனா ஒரு சின்ன இடத்துல உங்களுக்கு டவுட்டு அப்படின்னா மட்டும் அந்த இடத்துல டேப் யூஸ் பண்ணுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான்லாம் டேப்பே யூஸ் பண்ண மாட்டேங்க. அளவு ப்ளவுஸே வச்சாலும் நான் டேப் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன் யூஸ் பண்ண மாட்டேன்னா, ஒவ்வொரு ஒரு ஒரு உங்களுக்கு ஒன்று தெரியுதா, நான் ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களும் நான் ஒரு நாளைக்கு ஒரே ப்ளவுஸ் தான் தைக்கிறேன் அப்படின்றவங்களுடைய ஸ்டிச்சிங்கை நீங்கள் வந்து உக்காந்து ஒரு டைம் பாருங்கள். பத்து ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்றவங்க டேப்பே யூஸ் பண்ண மாட்டாங்க. டக்கு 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 டக்குன்னு அடித்து போட்டு போயினே இருப்பாங்க. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறவங்க மூணு டாட்டுக்கு டேப்பு, இன்ச்சு கணக்கு, அக்குள் பீஸுக்கு இன்ச்சு கணக்கு, ஒரு இன்ச்சு கரெக்டாக மடக்கிறமான்னு ஸ்கேல் வச்சு பார்ப்பாங்க. அதே மாதிரி அந்த பின்னாடி பேக் பீஸ் மடக்கிறோம் பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக மடக்கிறமான்னு வச்சு பார்ப்பாங்க. எல்லாமே பார்ப்பாங்க. ஆனால் அவங்க தைக்கிற ப்ளவுஸும் வந்து கஸ்டமருக்கு கரெக்டாக இருக்கும், நாம் தைக்கிற ப்ளவுஸும் வந்து கஸ்டமருக்கு கரெக்டாக இருக்கும். எப்படின்னா அவங்களுக்கு ஒரு பத்து கஸ்டமர் வராங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க தைப்பாங்க. நம்மளுக்கு ஒரு பத்து கஸ்டமர் வராங்கன்னா நம்ம பத்து கஸ்டமருக்கு வந்து அவங்க எப்படி போடுவாங்க, எந்த மெத்தடில் அவங்க போடுவாங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பத்து கஸ்டமர் வராங்கன்னா அந்த பத்து கஸ்டமர்கிட்ட அவங்க லூஸ் போடுவாங்களா, டைட்டாக போடுவாங்களா, எந்த பேட்டர்னில் அவங்க ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தா கம்ஃபர்டபுளாக போடுவாங்க அப்படின்றத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சி கொடுங்க. அது மாதிரி தாங்க நான் தைச்சி கொடுப்பேன். நான் அப்பயே சொல்லிவிடுவேன், ஃபஸ்ட் டைமாக இருந்தால் ஃபஸ்ட் டைமாக இருந்துச்சுன்னா போட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், அடுத்தது நான் தைக்கிறேன் அப்படின்னு சொல்வேன். அதே மாதிரி ஒரு நேற்று எனக்கு ஒரு ஒன்று நடந்துச்சுங்க, அது நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன நடந்துச்சுன்னா, ஒரு பக்கத்து வீடு தான், பக்கத்து ஊர் தான், தெரிஞ்சவங்க தான், ரொம்பவும் தெ தெரிஞ்சவங்களாம் கிடையாது. படிக்கிறப்ப ஃப்ரெண்டாக இருந்தாங்க போலக்குது. என்னை விட முன்னாடி செட்டு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு ஏழு ப்ளவுஸ் எட்டு ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க, லைனிங் ப்ளவுஸும் நார்மல் ப்ளவுஸும். நான் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் தைச்சி கொடுத்து அமிச்சேன். கரெக்டாக இருக்குது, ஓகே. ரெண்டாவது ரெண்டு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்து அமிச்சேன், கரெக்டாக இருக்குது, ஓகே. அவங்க வந்து வாரத்துக்கு ஒரு இட்டு தான் வருவாங்க. நான் என்ன பண்ணேன், திரும்பவும் அந்த இருந்த ஒரு மூணு ப்ளவுஸுமே தைச்சி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அந்த மூணு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்து அனுப்புறதுக்குள்ளே ஒரு ரெண்டு காட்டன் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், சரி எனக்கு உடம்பு ஒரு வா ஒரு வாரமாக சரியில்லை, தைக்க முடியல, கல்யாண ஆர்ட்ரு வேறு ஒன்று வந்துடுச்சு. சரி இவங்க நம்மளுடைய ஃப்ரெண்டு தானே, நல்லா தானே பேசின்னு இருக்காங்க, ஒன் மந்த்தாக நம்மக்கிட்ட துணி தைக்கிறாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்கன்னுட்டு மொத்தம் ஏழு லைனிங் ப்ளவுஸ் அவங்களுக்கு நான் தைச்சிட்டேன். இப்போ ரெண்டு நடுவில் எடுத்துகிட்டு வந்தாங்க பாருங்கள், அந்த ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் நான் தைக்கலைங்க. அவங்க நேற்று வந்தாங்கங்க ப்ளவுஸ் வாங்க, தைச்சிட்டிங்களா அப்படின்னாங்க. தைச்சிட்டேங்க்கா, மூணு ப்ளவுஸ் தைச்சிட்டேன், மீதி இப்போ கொடுத்த ரெண்டு தான் இருக்குன்னு. நீ தைக்காட்டா போய் போது என் துணி கொடு, நல்லா தைக்கிறேன்னு சொல்லிட்டு உன்கிட்ட வந்தால் ரொம்ப தான் பண்ணுற, ஒரு மாதத்துக்கு கிட்ட ஆயிடுச்சு, துணி கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது, ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸ் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. நான் அண்ணன் நீங்கள் என்னைக்குக்கா எனக்கு ஃபோன் பண்ணீங்க, பசங்க கையில் ஃபோன் இருந்தால் ஃபோன் தர மாட்டாங்க, ஃபோன் பார்த்துட்டு கூட திரும்ப ஃபோன் பண்ண தெரியாதா உங்களுக்கு அப்படின்னாங்க. நீங்கள் என்னைக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு. ஜூலை ஒன்பதாம் தேதி ஃபோன் பண்ணிக்கிறாங்க. ஒன்பதாம் தேதி ஃபோன் பண்ணிவிட்டு, இது ஆகஸ்ட்டுங்களா, இருங்க வரேன், ஒன்ப ஜூலை தாங்க, ஜூலை ஒன்பதாம் தேதி ஃபோன் பண்ணிக்கிறாங்க. ஜூலை ஒன்பதாம் தேதி ஃபோன் பண்ணிவிட்டு இருபத்தி ஒன்றாந்தேதி வந்து நான் ஃபோன் பண்ணேன், எனக்கு ரெஸ்பான்சிபிள் தரல நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அக்கா நான் இது மாதிரி பார்க்கல, சாரிக்கா, உங்களுக்கு ஏழு ப்ளவுஸ் நான் தைச்சிருக்கேன் இந்தாங்க அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல நல்லா தைக்கிறீங்கன்னு வந்தால் ரொம்ப தான் பண்ணிக்கிறீங்க, என் ப்ளவுஸை கொடுங்க அப்படின்னாங்க. சரி தைச்ச ப்ளவுஸும் கொடுத்துட்டேன், தைக்காத ப்ளவுஸும் கொடுத்துட்டேன். இந்த இந்த ப்ளவுஸோடைய ரேட்டு மட்டும் நீங்கள் கேட்டுக்கோங்க. இதை விட ஒரு கொள்ளை அடிக்கிறவங்க மோசமானவங்க எங்கேயுமே கிடையாது. நான் என்ன பண்ணேன், இத்தனைக்கும் அது ஒரு டீச்சராக நான் என்ன பண்ணேன், லைனிங் அவங்க கொடுத்துட்டாங்க, லேஸு நாட்டு எல்லாமே வச்சேன். வச்சு இரநூறுபா தாங்க சொன்னேன். இரநூறுபாக்கா அப்படின்னு சொன்னேன். நான் நூற்றி எண்பது தான் தருவேன், நான் அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட தரமாட்டேன், நூற்றி எண்பது ரூபா தான் தருவேன், அப்படி போடுங்க. ஆ நீங்கள் பத்து இருபது கம்மி பண்ணி வாங்குவீங்கன்னு தான் நான் எடுத்துன்னு வந்து கொடுத்தேன், நான் அவ்வளோதான் கொடுப்பேன் அப்படின்னாங்க. நான் அண்ணா சரிக்கா ஓகே, இதுக்கு மேலே உங்ககிட்ட நான் வரவு செலவு நம்ம பண்ணக்கூடாது இல்லைங்களா. நம்பிக்கை இல்லாத இடத்துலையும் பொறுமை இல்லாத இடத்துலையும் ஒரு கஸ்டமர் தேவையே கிடையாது நம்மளுக்கு. நான் ஒன்றும் கீழ்த்தரமான வீட்டு வேலைக்காரிலாம் கிடையாது. நான் ஒரு மிஷின் வச்சுருக்கேன், நான் ஒரு தொழில் பண்ணுறேன், என் தொழில் எனக்கு வந்து தெய்வம் மாதிரி, சரிங்களா. நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே அந்த ப்ளவுஸை வந்து எடுத்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு வந்து காசு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூபா வந்துச்சு. அந்த அஞ்சு லைனிங் ப்ளவுஸுக்குமே நூறுரூபா கம்மி பண்ணிடுச்சு, இருபது ரூபா இருபது ரூபான்ட்டு. நான் எதுவுமே சொல்லல, சரி கம்மி பண்ணி தொலைஞ்சு போய் போகுது, இன்றைக்கி கூட இதை ஒழிச்சணும், இது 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 மாதிரி ஒரு கஸ்டமரே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆயிரத்தி இரநூறுபாங்க அவங்கக்கிட்ட வாங்கிட்டு அவங்க துணியும் தைக்காத துணியும் கொடுத்து அனுப்பிச்சிட்டு, அவங்களுடைய பேசும்போது அவங்க மரியாதை இல்லாத அவங்க பேசுனதையும் அவங்க மூஞ்சியும் பார்க்கணுமே. அந்த டைம் எனக்கு ஒரு ஆத்திரம் வந்துச்சுங்க. என்ன வீடியோ ஆனால் சரியாக வரல தாங்க. ஆனால் நான் வீடியோ கடஸ் கஷ்டப்பட்டு எடுத்துட்டேன். சரி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஒரு பத்து வியூஸ்னால் போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவை போட்டேன். ஆனால் சரியாக வரலை, ரொம்பவும் வந்து மேலே இருந்துச்சு. அடுத்த டைம் வீடியோ எடுக்கிறப்ப முடிஞ்ச அளவுக்கு கீழே இது பண்ணி எடுத்துருக்கேன். அதே மாதிரி பத்து கஸ்டமர் வந்தால் கூட நல்ல கஸ்டமராக இருந்தால் போதும், துணி வரலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய துணி வரும். அதே மாதிரி நான் இப்போ உடனே தைச்சி கொடுத்தா தான் நம்மக்கிட்ட நிறைய பேர் வருவாங்கன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. பொறுமையாக நிதானமாக, உடம்பு முடியலையா சரி பரவாயில்ல அன்றைக்கி உடம்பு சரியில்லைன்னா நான் உடம்பு நல்லான பார்த்து தைச்சி கொடுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த கஸ்டமர் தாங்க நம்மளுக்கு முக்கியம். உங்களுக்கு உடம்பே சரியில்லைன்னா எனக்கு என்ன கிடக்குது, என் ப்ளவுஸை கொடு, நான் வேறு எங்கேனா கூட போய் தைச்சிக்கிறேன் அப்படின்ற கஸ்டமர் நம்மளுக்கு தேவையே கிடையாது. சரிங்களா? எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையுமே ஃபீல் பண்ணாதீங்க, கஷ்டப்படாதீங்க. எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க, நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க. சின்ன சின்ன தவறுகள் வரும், அந்த தவறை சரி பண்ணிக்கலாம். வெறும் அளவு ப்ளவுஸை மட்டும் வச்சு ஈஸியாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம், உங்களால் முடியும். இது மாதிரி நிறைய பேர் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு நிறைய பேர் தைச்சவங்க நிறைய இருக்கிறாங்க. நீங்கள் வந்து தைக்கும் போது நீங்கள் எந்த ஒரு ஏமை நோக்கி நீங்கள் ஒரு டைலரிங் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த ஏமை வந்து மனசில் வச்சுக்கோங்க. காசு வேணும், நிறைய பேர் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், வீட்டை பார்த்துக்கணும், ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அந்த ஏமோடு இருக்கிறாங்க பாரு, அவங்களாம் கண்டிப்பாக எந்த ஒரு டைலருமே தேடி போக மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயத்த கூட அவங்க வந்து டைலரிங்கோசரம் யூஸ் பண்ணிக்குவாங்க. அது மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி வந்தவ தான் நான். என்னுடைய கதைகள் நிறைய இருக்குது, கஷ்டங்களும் நிறைய இருக்குது. இருந்தாலும் கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து ஒரு நி ஒரு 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 நிமிஷம் ரொம்ப கஷ்டமாக இருப்பேங்க. ஒரு ஒரு வாரம் உடம்பு சரியில்லைங்க. இந்த ஒரு மூணு நாலு நாளில் குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது ப்ளவுஸ்னாச்சும் ஸ்டிச் பண்ணியிருப்பேங்க. நான் எல்லாத்துக்குமே அப்படியே கொக்கி கட்டி கொக்கி கட்டி அக்கா ஒருத்தர் வந்தாங்க, அந்த அக்கா மட்டும்தான் கட்டுவாங்க. அந்த அக்கா மாதிரி ஒரு அக்கா யாருமே கிடையாது. நீ இருபது ப்ளவுஸு தைச்சி போட்டு வச்சுருந்தாலும் உனக்கு கொக்கி கட்டி கொடுத்துட்டு போவாங்க. காசோ எதுவுமோ அவங்களுக்கு நான் தரவே மாட்டேன். அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைச்சி கொடுப்பேங்க. ஏன்னா ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தைச்சி கொடுப்பேன். அதிகமாக அவங்க தைக்கவும் மாட்டாங்க. அது மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்க
Received seven hundred thirty-six rupees on Google Pay for Business.
அது மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்க நிறைய பேர் நம்ம பக்கத்தில் இருந்தால் நம்மளுக்கு கஷ்ட நஷ்டம் எதுவுமே தெரியாதுங்க. அது மாதிரி தான் நானும் தைக்க ஆரம்பித்தேன். தைக்கணும்னு ஆசையாக இருந்தால் பயப்படாமல் தையுங்க. வேறு எந்த வேலைக்கு போனாலும் நம்மளுக்கு செட் ஆகாது. டைலரிங் வந்து நம்ம வீட்லேயே இருந்து குழந்தைங்களையும் பார்த்துக்கலாம், நம்மளுடைய ப்ளவுஸ் தைச்சிக்கலாம் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சம்பாதிக்கணும் அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ தான் நம்ம கற்றுக்க முடியும், இப்போ தான் செய்ய முடியும். கற்று பாருங்கள், முடிஞ்சால் வந்து தையுங்க, முடியலன்னா தைக்கணும்னு ஆசை வரும்போது தானால் வருங்க. ஒரு ப்ளவுஸ் நீங்கள் தைச்சி கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு ஒரு முந்நூறுரூபா கொடுத்தாங்கன்னா அப்பா நம்ம சம்பாதிச்ச காசு நம்ம காசு அப்படின்னு அந்த கையில் வாங்கினோடனே உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்ற ஆசை எல்லாமே வந்துடும். கட்டிங் வீடியோ தெளிவாக க்ளீனாக வீடியோ போடுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு அளவுக்கு குட்டி குட்டி விஷயத்தை கூட ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னும் போது மட்டும்தான் என்னால் வந்து வீடியோ தொடர்ந்து போ போட முடியும். அடுத்த வீடியோ க்ளியராக போடுறேன். பாய்.